அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆளுமையின் பல பரிமாணங்களையும் அவரது தலைமை பண்புகளையும் அவரது தனித்துவ இயல்புகளையும் பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று இயேசு நட்பை பார்த்த பார்வை, இயேசுடைய பார்வையில் நட்பின் இலக்கணம், நட்பின் பரிமாணங்கள். அதை தொடர்ந்து இன்று நட்பு கடிந்து கொள்ளும் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உண்மையில் எல்லோருக்கும் அவசியமாக தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று, நட்பில் கடிந்து கொள்தலும் இருக்க வேண்டும். நண்பர்கள் என்றாலே ஒருவரை ஒருவர் ஊக்குவிப்பது, பாராட்டுவது, இணைந்து மகிழ்வது மட்டுமல்ல, சில நேரங்களில் கடிந்து கொள்ளவும் வேண்டும். கடிந்து கொள்வதும் இருந்தால்தான் அது உண்மையான நட்பாக இருக்க முடியும். இயேசுடைய வாழ்வில் இயேசு தன்னுடைய சீடர்களை அவர் நண்பர்கள் என்று அழைத்தார். சில நேரங்களில் அவர்களை கடிந்து கொள்ளவும் செய்தார். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டை நாம் லூக்கா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஐந்து முடிய உள்ள இறை வாக்குகளில் நாம் வாசிக்கின்றோம். இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுத்த சமாரியர் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இயேசு சமாரியா வழியாக எருசலேம் நோக்கி பயணம் செய்கிறார். சில சமாரியர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். எனவே அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இயேசுவிடம் சொல்கிறார்கள், ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்கிறார்கள். ஒன்பது ஐம்பத்தைந்தில் நாம் வாசிக்கிறோம், இயேசு அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். எனவே அவர்களுடைய எண்ணங்கள், அவருடைய வார்த்தைகள் தவறாக இருக்கின்ற பொழுது இயேசு அவர்களை கடிந்து கொண்டார். அவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி கடிந்து கொண்டார் என்றும் சொல்லப்படவில்லை. ஆகவே இயேசு அவர்கள் பக்கம் திரும்பி அவர்கள் சொல்வது தவறு, அவர்கள் செய்வது தவறு, அவர்கள் நினைப்பது தவறு, ஒருவர் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவர்களை அழிக்க நினைப்பது என்பது இயேசுவின் மதிப்பீடுகளுக்கு மாறாதது, முரணானது. எனவே இயேசு அவர்களை கடிந்து கொள்கின்றார். இந்த கடிந்து கொள்ளுதல் எல்லா நட்புகளிலும் எல்லா உறவுகளிலும் இருக்க வேண்டும். நம்முடைய நட்புகளை, நம்முடைய உறவுகளை நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது அங்கே நம்முடைய நண்பர்கள் சில வேளைகளில் நம்மை கடிந்து கொள்கிறார்களா, நாம் நம்முடைய உறவுகளை சில நேரங்களில் கடிந்து கொள்கிறோமா என்றும் ஆய்வு செய்ய வேண்டும். காரணம், எல்லா உறவுகளிலும் முரண்பாடுகள், தவறுகள் வரத்தான் செய்யும். அவ்வாறு வரும் பொழுது அந்த தவறுகளை சுட்டி காட்டுவதும் அவர்களை கடிந்து கொள்வதும் நட்பில் ஒரு பங்காக இருக்க வேண்டும். இயேசு தன்னுடைய சீடர்களை கடிந்து கொண்டார். இயேசுவைப் போலவே நம்முடைய வாழ்விலும் நம்முடைய நட்புகள், நம்முடைய உறவுகள் தவறான பாதையில் செல்கின்ற பொழுது, தவறான மனநிலை கொண்டிருக்கும் போது அவர்களை கடிந்து கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.